தேசிய தலைவர் திரைப்பட ஆடியோலஞ்சில் வருகை தந்து நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன் இப்போ துவக்கத்திலேருந்து இருந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க எல்லாம் பூரா பாராட்டு மலையாவே இருக்கும் எல்லாரும் மேடையில் இருக்கிறவங்கள முகஸ்துதிக்காக ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி பேசுறது இதெல்லாம் இன்னைக்கு மேடை மரபுகளில் இருக்கு தேசிய தலைவர் திரைப்படம் அப்படின்னு தோங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அழைக்கிறாங்க அப்போ அழைக்கும்போது வேறு சில ஆட்களையெல்லாம் பார்த்து பேசியிருப்பாங்க அவ்வளோ இருக்கு அது முடியாத பட்சத்தில் என்னுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தில் இருந்த பறவை சதீஷ் அதுக்கு முன்னால் எனக்கு சினிமாக்காரங்களும் தெரியாது பரவாயில்ல சதீஷு ஃபோன் பண்ணி சொல்லி பக்கத்தில் சௌத்ரின்னு ஒருத்தர் அவரும் பேசுகிறாரு இந்த மாதிரி தேவரை பற்றி ஒரு படம் எடுக்கிறோம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நான் மதுரையிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாலேயே ஐயையோ அந்த ஆள்கள்லாம் சரியில்லாத ஆள்கள் நீங்கள் அதில் போகக்கூடாது உங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த தப்பிகளெலாம் நிறைய பெரிய பெரிய டேரக்டர்கள்லாம் சொல்லி பேசுகிறாங்க முத்து சுரேஷ் காமாட்சி அது இதுன்னு சொல்லி இருக்கிற ஆள்களுக்கு பூரா நிறைய சொல்கிறாங்க ப்பா அவங்க கூப்பிட்ருக்குறாங்க ஏதோ இப்போ தேவரை பற்றி படம் பண்ணுறவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க போய் எப்படி தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வர்றேனே சரியாக இருந்தால் இருக்கணும் இல்லைன்னா இல்லைன்ட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன் வந்து பார்க்கும்போது டைரக்டர் அரவிந்த்ராஜை பார்க்குறேன் இவங்க எல்லாம் அன்னைக்கு இருந்த ப்ரொடியூசர்கள் யாரும் எனக்கு தெரியாது சத்யாவையும் தெரியாது அன்னைக்கு விருந்ததில் நம்ம சௌத்ரியும் அரவிந்தராஜு தேவரா நடிக்கிற பசீர் சாரு இவங்க அந்த ஸ்டுடியோவில் பார்க்குறாங்க அவங்க எல்லோரும் இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க நானும் டைரக்டர் மட்டும்தான் என் கூட என்னுடைய இயக்கத்தை சேர்ந்த மகேஸ்வரன் கூட வந்திருக்கிறாரு டிஸ்கஷன் ரெண்டு நாளாக அவர் வே பண்ணி வச்சுருந்த கதையே வேறு நான் வந்து தே தலைவர் தேவருடைய பொன்மொழிகள் அத்தனையும் மனசால நேசிக்கிறது மட்டுமில்ல வாழ்க்கையிலையும் நடக்கணும்னு விரும்புறேன் தேவர் சொல்லுவார் உண்மையை சொல் உறுதியாக சொல் என்ன இடர் வந்தாலும் இறுதி வரை சொல் அப்படின்னு சொல்லுவார் பார்த்து எல்லாரும் பிரமிப்பா சொல்றீங்கன்னா எல்லாருமே தேவரை பத்தி முழுசா தெரியாது இது எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி தப்பு வந்திருக்கு அப்படின்றது என்னால் சொல்ல முடியும் அதை முத முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே வந்தேன் ஒரு பாதி வரைக்கும் அவங்களோட இருந்தேன் ஒரு டைமில் அவங்களால என்னை ஜீரணிக்க முடியல என்னை ஜீரண கதை இவங்க ஒரு கதை மீட்பு பண்ணியிருப்பாங்க இது எல்லாம் அவங்கள ஆரம்பத்தில் அவங்க பண்ணதெல்லாம் இன்னைக்கு சொல்கிற மாதிரி சமமாகலாம் வராது அவர் பண்ணியிருந்ததெல்லாம் அந்த படம் வெளியே வந்திருந்தா மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த நம்ம அன்னைக்கு வச்ச தீ இன்னைக்கு வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு இன்னொரு கலவரம் வந்துடும் அப்படி ஒரு இதுகள்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க அதெல்லாம் கூடாதுன்னு மாத்தி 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 கொண்டு வந்திருக்கிறேன் தேதி வாரியா சரியா சொல்லி நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறேன் பீஸ் கமிட்டி கூட்டம் எப்படி நடக்கணும் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் காப்பி உள்பட கையில் கொடுத்துருக்கிறேன் எல்லாத்தையும் இப்போ பண்ணிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க இப்போ கூட நீங்க பிரமிப்பா சொல்றீங்க தம்பி எல்லாம் பிரமிப்பா சொல்றாரு அந்த சத்யகுமார் நடிக்கிற நேதாஜியா நடிக்கிற அந்த சீன் பாட்டு அப்படின்னு அது எந்த வருஷம் நடக்குது எந்த காலகட்டத்தில் நடக்குது தேவர் எப்ப ராணுவ காலத்துக்கு போனார் நீங்க சொல்றது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி காமிக்கிறீங்க ஆனா தேவர் வந்து அந்த ராணுவ உடையோட பயிற்சி பெற்றது நேதாஜி ராணுவத்தில் பயிற்சி பெற்றது அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினேழாம் தேதி இந்தியாவை விட்டு வெளியே போறார் மீசையோட போறார் இன்னைக்கு சொல்றாங்களே யார் யாரோ என்ன கடந்து அப்படி போறாங்க அப்படி போறாங்கன்னு சொல்லி அவர் பாஸ்போர்ட் இல்லாம விசா இல்லாம யாரு ரகசியமா நாடு கடந்து போறார் போயிட்டு ஐம்பத்தி ஒண்ணுல திருப்பி வரும்போதுதான் தோற்றம் வருவார் மீசையை எடுத்துட்டு வருவார் அப்ப வந்து பேசும்போது நேதாஜி ஜெயந்தில பேசும்போது அவர் சொல்லுவார் கொரியா யுத்தம் ஐம்பதுல கொரியா யுத்தம் நடந்தது அந்த கொரியா யுத்தத்துல நான் அதுல கலந்துகிட்டேன் ஒரு விமானத்தை எப்படி நான் பயிற்சி படிச்சிருக்கிறேன் ஹெலிகாப்டர் மாதிரி அப்படியே இருந்து மேல எழும்புறது மாதிரி பிளைட்டை கலப்புறதுக்கான வழிமுறைகளை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில பேசி தேவர் பேசி இருக்கிறார் ஆனா நீங்க இங்க கொடுக்கும் போது பிரிட்டிஷ்கார மக்கள் மாதிரியும் அதை பார்த்துட்டு நாலு பிரிட்டிஷ்கார குடிமக்களுக்கு துப்பாக்கியை கொடுக்கறது மாதிரியும் அந்த துப்பாக்கி எடுத்துட்டு போய் பிரிட்டிஷ்காரங்களை சுடுறது மாதிரியும் காமிச்சிங்கன்னா இது வரலாறா எங்க தலைவர் நான் அவர் சீடன் பெருமைப்படுவேன் ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்தவர் காரியாபட்டி தொகுதியில ஏஆர் பெருமாள் அவருடைய புத்தகத்தை வச்சு அடிப்படையா வச்சுதான் இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எல்லா சொல்லி இருக்கீங்க எந்த இதுலயும் இல்லாம ஏஆர் பெருமாள் முடிசூடா மன்னர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் அந்த புத்தகத்தை அடிப்படையா வச்சு தான் அந்த கதையமைப்புன்னு சொல்லிிருந்தீங்க. ஆனா அந்த படத்துல டைட்டல்ல எந்த இடத்துலயே யார் பெருமாள் இல்லை. எனக்கு காம்ச்ச படம். எனக்கு விட்டு விட்டு அந்த காலத்துல இருந்த டூரிங் டாக்ஸில பாப்பங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நாலு ரூபாய்க்கு பக்கமே போ ஒவ்வொரு ரூ முடிச்சு முடிச்சு ஒரு தொகுப்பு இல்லாம நான் என்ன முழுசா பார்க்கல. பல 50 ஏற்கனவே டப்பிங்ல போயும்போது ரெண்டு கரெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது நீ எப்பமாம் பிரமி பா புதுசா பாக்கற இங்கிலீங்கருக்கு தேவர் படமா அண்ணா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம் நான் அப்படி பார்க்க முடியாது இங்க இருக்கிற தம்பி சனேகன் சசிகலா நட்ராஜன் தேவர் படத்துல நம்ம வரலரை எடுத்துணும்னு பார்த்தா காளிமுத்தண்ணே மணி கண்டனா ஷூட்டிங் எல்லாம் பண்ணோம் மேக்கப் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம் அந்த காளிமுத்தன் இறந்து போயிட்டார் காளிமுத்தன் அடுத்து சீனிவாசனுடைய மகளை கட்டியிருந்தார் ஏஎல் சீனிவாசன் இறந்து போயிட்டார் அதுக்கப்புறம் சசிகலா சசிகலா சொன்னா நடராஜன் தான் யாருக்கும் அவங்கள இந்த ஆர்பி உதயில இருந்து ஒரு கூட இருந்துச்சு இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியல இதெல்லாம் கடந்து நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொல்லித்தான் உங்களோட இருக்கிறோம் ஆரம்பத்தில் எம் எம் பாபு கோவிந்தராஜன் ஜெயந்திரி கோவிந்தராஜன் ஆர் சத்யா மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்ரியும் தான் பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கூட மேக்கப் வரும் போது என்னை அழைச்சிட்டு அந்த மேக்கப் போடும் போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார் இன்னைக்கு வர இப்ப இல்ல அக்டோபர் ஒன்னாம் தேதி இனிய வழியை வரவழைச்சு பல வடபள்ளி கோயில்ல போய் அந்த தாசன துளசி மாலையும் ருத்ராட்சி மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு இன்னை அக்டோபர் ஒண்ணுல இருந்து இந்த அக்டோபர் ஒண்ணுல இருந்து நான் மூணு நாள் மாதிரி வரதான் இருக்கிறேன் நீங்க தானே அந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னைய அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு இப்ப மேக்கப் போடும் போது தேவரா மேக்கப் போடும் போது நீங்க இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி அவருடைய நடைமுறை அப்படி இருக்கு ஆனா நீங்க அதற்கான இயக்கம்னு சொல்லி வரும்போது ஒரு கதையமைப்புன்னு வரும்போது நான் அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு அந்த சர்டிபிகேட் சென்சார் சர்டிபிகேட் வாங்கிருக்கீங்க ஏ சர்டிபிகேட் யூ சர்டிபிகேட் வாங்கிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லிருக்கீங்க பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை என்ன அர்த்தம் வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா இது எது உண்மை இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டாரு தேவர் படம் எடுத்துட்டாரு அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்தியா பணம் போட்டு பண்ணி இருக்கிற பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க அவர் பெருமை பெறோம் அது வேற ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற பாராட்டுறதுன்றது வேற நீங்க தேவர சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுமா மாறி மாறி நிக்கிறீங்க சினிமாவில் போடுறீங்க இதுதான் வரலாறு அப்படின்னா வரலாறுன்னு சொல்லுங்க இல்ல இது வந்து கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்லை நீங்க ஊமை விளிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் யார் தெரியாம பேச バンドスタッフだよ

மைக் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு விஷயம் ஐயா ஐயா ஒரு விஷயம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர் கற்பனை போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட் இது அதோட நாம் ஓகேங்களா நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுதி எடுத்தாலும் அங்க கற்பனை இந்த கதாபாத்திரம் அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல அது மாதிரி ஒரு இது அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம்

அதுல வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண அந்த இந்த படம் வந்து அவர் வந்து தழுகு எடுத்ததுதான் அதுல எந்த இதுமே கிடையாது ஆனா நம்ம நவமணிய சொல்ற மாதிரி புல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசிரே பண்ணி ரெண்டாவது நாங்க எல்லாருமே முக்களத்தோடு சேர்ந்து நாங்க அந்த படத்தை பண்ணுவோம் அதுல சத்தியாவும் நீங்களும் இருப்பீங்க

வந்து வரலாறுன்னா வரலாறா இருக்கணும்ன்றதுதான் தான் சொல்லியிருந்தேன் யாரையும் குற்றச்சாட்டு சொல்றோம் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதுல இருந்து பிரச்சனைகள் இருக்கு எவ்வளவு எவ்வளவு பேரு என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தான் கொரியாவா அது சுதந்திரத்துக்கு பின்னால தான் வரலாறு தெரியாம நான் பேசல அதனால ஒரு பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கும் சொன்னா ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியா வரணும் விருப்பம் தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் விருப்பம் அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன் இன்னொரு ஏழுல இருந்து ஒரு தேவர் திருப்பி திருப்பி இன்னும் அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படிச்சவன் எல்லாரும் படிச்சவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்ல என தேவர் பார்த்து தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறது இல்ல ஆனா தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி படிச்சவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனாலதான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன் ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருத்தம் சொல்றது வேற ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சரு தப்பு இது சொல்லி அவங்கள அவங்களை சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை புரிஞ்சுக்கணும் பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும் தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்ல தவறுகள் வந்தா எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தா தான் அவரை நல்ல மாணவனா வர முடியும் அதனால இன்னைக்கு உங்களுடைய உழைப்பு வீணாயிர கூடாது உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது ஏற்கனவே இருக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுக்கடுத்து அரசியல் ரீதியா இருக்கு இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நாங்களுக்கு ஒண்ணு அதுகளோ அதுகளில் முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் தெம்பு தான் அந்த பழக்கோட உங்களோட வந்தேன்

செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்றேன் காலத்துல இருந்து ஒவ்வொரு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அதுபடி சரியா செஞ்சு கொடுக்கணும் இந்த அளவுல இதுல பூரா பாத்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்க்கெட் வந்து பார்க்க பட தயாரிப்பாளர் ஆகும் இல்லாம அதுல படத்துலயும் நடிச்சிருந்தாங்க அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் இப்படி அவங்க குடும்பமே அதுல இருக்கு ஒவ்வொரு முறையும் நான் சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன் அதுதான் நடக்கும் இது தெரியாம சும்மா பேசுறவங்க ஏதோ கோபத்துல பேசுறேன்றது அர்த்தம் இல்ல இது பத்திரிகைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது நான் பத்திரிகையில் எழுதிருவான் அது தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அது பூராங்க திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு உங்க இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி ஜெயலலி யாருமே வேண்டாம்

எண்ணுலே தான். வயதுக்கு என்ன நான் ஒரு வகையிலும் என்னுடைய ஒரு சில விஷயங்கள என்னுடைய மாறுபடுங்க ஐயாவுடைய வயது பார்வே அவங்களுடைய எக்ஸாக்ட்டா இருக்கும் நினைக்கிறாங்க சத்தியமா சொல்றேன். எந்த இந்த படத்தை எடுக்க முடியாது. நான் சொல்றேன். ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு நிறைய மேடையில வீட் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாரும் பிரசம்புகுது காரங்க. சத்தியம் நாங்க வெக்கப்படுறோம் இன்னைக்கு இந்த சமுதாயத்தை நாங்க கோடி கோடி அன்னதானம் பண்றது விழாக்கள் அறிவு எங்களுக்கு இருந்துச்சா ஒரு தேவரை தேவரை நான் பார்க்கல கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய தாத்தா ஐயா நவமணி ஐயாக்கு தெரியும் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தென்பகுதியில எங்க குடும்பத்தினர் வந்து சமூகத்துக்காக பாடுபடுறோம் என்று ஐயா நவமணி ஐயாவுக்கு நல்லாவே தெரியும் நான் சொல்றேன் என்னுடைய பார்வைக்கு ஐயா வந்து எக்ஸைட்டா இருக்கும் நினைக்கிறாங்க அதுல சினிமா ரொம்ப எக்ஸைட்டா இருக்க முடியாது ஏன்னா ஒரு பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி வந்து நம்ம கொண்டு போறோங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அத கண்டிப்பா அந்த படக்குழுவினர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நான் உறுதியா சொல்றேன் தென்பகுதியில ஐயாவுடைய ஆதங்கத்தை ஒரு சில விஷயங்கள வந்து ஏன்னா ஈச சீனியர் அவங்க ஒரு பெரியார் என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சத்தியமா இல்லையா உங்களை உதாசனப்படுத்த இன்னைக்கு இந்த உழைப்பு இந்த மேடை உங்களுக்கான மேடை ஏன்னா நீங்க எழுதி கொடுத்த ஒவ்வொரு வயிற வரிகளை முன்னிறுத்தி தான் அவங்க பண்ணிருப்பாங்க ஒரு சில விஷயங்கள் அவங்க இந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு சில விஷயம் பேர் பேருல அதனால சத்தியமா சொல்றேன் தேவரான சொல்றேன் இந்த பழத்தை எடுக்கக்கூடிய எந்த தேவன் சொல்ல பல்லாயிரம் கோடி வச்சிருக்க கூடிய முக்குளத்த சமுதாய தொழிலிபர் எவ்வளவு தெரிய முடியுமா இனி செஞ்சிருக்காரு ஒரு சென்னை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு தென்பகுதியில வேற சமுதாயத்தை பிற சென்னை மாண்டலத்துல பிறந்த ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கா அண்ணன் அரவிந்தராஜ் அண்ணன் அவர்லாம் அப்ப உள்ள ஒரு பெரிய டைரக்டர் நீங்க நீங்க கொடுத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வரலாறு மிக சிறப்பாக சத்தியமா பட அருமையா வந்திருக்கீங்க